இந்த முருங்கைக்கீரை சூப் குடிக்கிறதுனால கை கால் வலி, மூட்டு வலி எதுவும் இருக்காது. எலும்பை வலுப்படுத்தி கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவும் பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி சூடாகி வந்தோன்னே இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து முருங்கைக்கீரையை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரையோட கலர் நல்லா மாறிட்டு முருங்கைக்கீரையோட சாறு நல்லா இறங்கிட்டு இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான், முருங்கைக்கீரை சூப் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா Mila Wings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.